வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு அரசின் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழே ஒவ்வொரு தகுதியுடைய குடும்ப தலைவிகளுக்கும் ரூபாய் ஆயிரம் நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்கிலேயே செலுத்தப்பட்டு வருதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் சில தாய்மார்களுக்கு இன்னும் வர வேண்டிய தொகை வராமல் தாங்க இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசின் ஆணைப்படி உரிமைத்தொகை கிடைக்கப்பெறாத பயனாளிகள் அருகிலுள்ள இ சேவை மையத்தை அணுகி மேல்முறையீடு செய்யலாம்னு அறிவிச்சிருக்காங்க. இதற்கு முப்பது நாள் கால அவகாசமும் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் இ சேவை ஐடி மூலமாக மேல்முறையீடு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம இ சேவை ஐடியை ஓப்பன் பண்ணிக்க போகிறோம். நம்ம கம்ப்யூட்டரில் ஏதாவது ஒரு ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதில் கூகுள் சர்ச்சில் டிஎன்இஜிஏ அப்படின்னு சர்ச் பண்ணிங்கனாக்கா ஃபஸ்ட்டு சைட்டாக டிஎன்இஜி என்ற சைட் கிடைக்கும். அந்த சைட் நம்ம கிளிக் பண்ணிங்கனாக்கா நம்மளுடைய இ சேவை மையத்துடைய வெப்சைட் ஓப்பன் ஆகிடும். அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அதில் இ சேவை மையத்துடைய ஐடியை நம்ம லாகின் பண்ணதுக்கு துறை உள்நுழைவுன்ற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி லாகின் பண்ணுறோம். நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணால் நம்ம லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் என்னுடைய யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்துட்டு கீழே கொடுக்க வேண்டிய கேப்சா கோடையும் நான் என்ட்ரு பண்ணிக்கிறேன். என்ட்ரு பண்ணிவிட்டு லாகின் கொடுக்குறேன். இப்போ நான் என் இ சேவை மையம் ஐடியில் லாகின் பண்ணியாச்சு. இதில் தமிழ்நாடு கலைஞர் மகளிர் உரிமைகள் திட்டம் ஸ்கீமை கிளிக் பண்ணிக்கிறேன். அப்புறம் K M U one nought one K M U T அப்ரூவல்ன்ற அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கிறேன். கேஎம்யூடி ஸ்கீமை ஓப்பன் பண்ணோடனே நம்மளுக்கு இது மாதிரி தாங்க ஒரு புது விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் நம்முடைய அப்ளிகேஷன் ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த அப்ளிகேஷனுடைய ஸ்டேட்டஸை எப்படி பார்க்குறதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். அதுக்கு விண்ணப்பத்தின் நிலையை பார்வையிட ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாக்கா உங்கள் அப்ளிகேஷனுடைய ஸ்டேட்டஸை நம்ம செக் பண்ணிக்கலாம். அதை நம்ம போன வீடியோவிலேயே பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம அப்ளிகேஷனோட மேல்முறையீடு பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம்.
மேல்முறையீடு பண்ணுறதுக்கு இங்கே ஓடிபி உள்நுழைவு அப்படின்ற ஆப்ஷன் இருக்குங்களா? இந்த ஆப்ஷனுக்கு கீழே ஆதார் கார்டு எண்ணை உள்ளிடவும் அப்படின்ற ஆப்ஷனுக்கு கீழே நம்மளுடைய ஆதார் கார்டு, அதாவது குடும்ப தலைவியுடைய ஆதார் கார்டு நம்பர் தாங்க என்ட்ரி பண்ணணும். வேறு எந்த ஆதார் கார்டும் கொடுக்கக்கூடாது. நம்ம குடும்ப தலைவியுடைய ஆதார் கார்டு நம்பரை இங்கே என்ட்ரி பண்ணிக்கிறேன். அடுத்து கீழே இருக்கிற கேப்சா கோடை இங்கே என்ட்ரி பண்ணிவிட்டு ஓடிபியை அனுப்பவும் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்படி நம்ம கிளிக் பண்ண உடனே நம்ம செல் நம்பருக்கு, அதாவது குடும்ப தலைவியுடைய ஆதார் ஆதார் கார்டு நம்பர் கொடுத்துருக்க ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபி நம்பரை நம்ம இன்சர்ட் பண்ணணும். ஓடிபி நம்பரை இன்சர்ட் பண்ண பிறகு இந்த மாதிரி தாங்க விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் அப்ளிகேஷன் நம்பரு, விண்ணப்பதாரருடைய பெயர், விண்ணப்பதாரரின் ஃபோன் நம்பரு, ரேஷன் கடை நம்பரு, ரேஷன் கார்டு நம்பரு, அவங்களுடைய ஆதார் கார்டு நம்பர், இது எல்லா டீட்டெயிலும் வந்துடும். அதுக்கு சரியாக இருக்குதான்னு சொல்லிட்டு ஒன் டைம் செக் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா எந்த ரீசனுக்காக உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத போட்டிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரேஷன் கார்டு ரிஜெக்ட் பண்ணதுக்கான ரீசன் குடும்பத்தின் மொத்த நிலம் திட்டத்தின் தகுதி வரம்புக்கு மீறி உள்ளது, குடும்பத்தின் மொத்த நிலம் திட்டத்தின் தகுதி வரம்புக்கு மீறி உள்ளது அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கேஎம்யூடி இந்த ஸ்கீமில் எலிஜிபிள் ஆகிறதுக்கு நஞ்சை நிலம் அஞ்சு ஏக்கராக்குள்ளேயும் புஞ்சை நிலமாக இருந்தாக்கா அஞ்சு பத்து ஏக்கராக்குள்ளேயும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரீசனுக்காக தான் இந்த ரேஷன் கார்டு ரிஜெக்ட் ஆகிருக்கு ஸ்கீமிலேருந்து. ஒருவேளை இந்த ரேஷன் கார்டுக்கு சொந்தக்காரருடைய குடும்பத்தில் மொத்த நிலத்துடைய அளவு நஞ்சையாக இருந்துச்சுனாக்கா அஞ்சு ஏக்கராவுக்கு தாண்டாமலும் புஞ்சையாக இருந்துச்சுனாக்கா பத்து ஏக்கருக்கும் தாண்டாமல் தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ரெண்டரை ஏக்கரா நஞ்சை நிலம் மட்டும்தான் இருக்குது, அதனால் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா நம்ம மேல்முறையீடு பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன செய்யணுன்னாக்கா பிறகு பார்த்தீங்களா இந்த டெக்ஸ்ட் பாக்ஸ்க்குள்ளே எனது மேல்முறை முறையீட்டுக்கான சுருக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ரீசனை நம்ம இங்கே டைப் பண்ணிக்கலாம். அதை நான் டைப் பண்ணிவிட்டு அதுக்கான டாக்குமெண்ட்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நிலம் வந்து உங்களுக்கு அஞ்சு ஏக்கராக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கான ப்ரூஃப் ஒன்று வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆஃபீஸர்கிட்ட வாங்கின லெட்டராக இருக்கலாம். அப்படி இல்லை அவங்கக்கிட்ட வாங்கின சிட்டா அடங்கலோ இல்லது அவங்கக்கிட்ட வாங்கின லெட்டரோ அப்படி இல்லைனாவோ நம்முடைய சிட்டா விவரத்தையோ இங்கே டாக்குமெண்ட்டாக அப்லோட் பண்ணிக்கலாம். ஃபைல் சைஸு மூணு எம்பிக்கு மேலே சாரி ஒன் எம்பிக்கு மேலே இருக்கக்கூடாது. அதை நான் இங்கே அட்டாச் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்கன்னு கொடுத்தா போதுங்க, நம்மளுடைய அப்ளிகேஷன் அங்கே சப்மிட் ஆகிடும். அப்படி சப்மிட் ஆகிடுச்சுனாக்கா அடுத்து இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகுங்க. இதில் தங்களின் மேல்முறையீட்டு மனு பெறப்பட்டுள்ளது, ஒப்புகை எண்ணுன்னு சொல்லிட்டு நம்பர் கொடுத்துருவாங்க. இதை கொடுத்துட்டு பார்த்துக்கு நம்ம மறுபடியும் ரிட்டர்ன் டு இ சேவாவுக்கு போயிடலாம். அவ்வளோதாங்க, மறுபடியும் நம்ம இ சேவா ஐடிக்குள்ளே வந்துடுவோம். மேலும் இது மாதிரி பயனுள்ள வீடியோக்குள்ளே நம்ம நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்தாக்கா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.